என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் வியாழக்கிழமை சிறப்பான கூட்டு பிரார்த்தனை. அதுக்கு முன்னாடி அனைத்து கிறிஸ்துவ நண்பர்களுக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம். மதங்களை கடந்த மகான் நம்முடைய சத்குரு ஆலயத்தின் சார்பாக இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக பாபாவும் திரு இயேசுவும் சத்குருக்களாக இருந்திருக்கிறாங்க. பாபா இந்த கிறிஸ்மஸ் நேரத்தில் நம்ம இதை படித்தா ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா, பாபா பல கிறிஸ்தவ நண்பர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க, எங்களோட சிரடிக்காக வந்திருக்கிறாங்க. பாபா பார்த்தா சில நேரங்களில் இயேசுநாதர் மாதிரியே இருக்கும். அவர் தாடி, அவருடைய பேச்சு, அவர் நட, அவருடைய உருவம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இயேசுநாதர் மாதிரியே இருக்குது சாயனா. உண்மையிலே நான் சில நேரங்களில் பாபாவை இயேசுவாக தான் பார்க்குறேன், இயேசுவை பாபாவை பார்க்குறேன். நான் உண்மைதான் சாய்ராம். நீங்கள் எந்த ரூபத்தில் அவரை பார்க்குறீங்களோ அவர் அந்த ரூபத்தில் நமக்கு காட்சி கொடுப்பார். இயேசுநாதர் கிறிஸ்தவர்களுக்கு எப்படி அவர் தெய்வமாக மாறினார்னா, அவர் தன்னுடைய இறுதி காலத்தில் சிலு சில் சிலுவையில் அறையப்பட்டு அவர் என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல நிற்க வைப்பாங்க. அவர் இறந்துட்டாருன்னு ஒரு குகையில் வைப்பாங்க. மூன்றாவது நாள் அவருடைய அந்த உடம்போட அவர் விண்ணுலகம் சென்றுட்டார். உள்ளே போய் குகையில் தேடுவாங்க, அவருடைய உடம்பு இருக்காதாங்க. அப்போ அவர் இந்த உடம்போட விண்ணுலகத்துக்கு போயிட்டாருன்னு சொல்லி அப்பத்துலேருந்து அவர் உண்மையிலேயே தேவகுமாரனாக அழைக்கப்பட்டார். பாபாவும் தான் வாழ்ந்த காலத்தில் இந்த கலியுகத்தில் எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அதே மாதிரி மூன்று நாள் தன்னுடைய இந்த உடம்புலேருந்து தன் ஆத்மாவை வெளியே அனுப்பி மூன்று நாள் கழித்து திரும்ப அந்த ஆத்மா உள்ளே வந்து உயிரோடு எழுந்திருப்பார். அப்படி ஒரு நிகழ்ச்சி தான் நம்முடைய சாய் சச்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலில் பக்கம் நானூற்றி பதிமூணில் இருக்குது. எழுபத்தி ரெண்டு மணி நேர சமாதி. நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் சார். எழுபத்தி ரெண்டு மணி நேர சமாதி. அதே மார்கழி மாதம்தான். இயேசுநாதர் எப்படி இந்த மார்கழி மாதத்தில் அந்த மூன்று நாள் தாண்டாரோ அதே போல் இவரும் அந்த மார்கழி மாதம் தான் தேர்ந்தெடுப்பார். மார்கழி பௌர்ணமி தினம் அது. ரெண்டு பேருக்கும் உள்ள ஒத்துமை அதுதான். மார்கழி பௌர்ணமி தினத்தில் அவர் இருபத்தஞ்சு நாள் அதே மார்கழி தான் வருது கிறிஸ்மஸும். அவர் பிறந்த நாள் மார்கழி மாதம். பாபா தன் உடலை விட்டு போ மூன்று நாள் வெளியே போனது வந்து மார்கழி பௌர்ணமி தினத்தில். எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பாபா ஒரு முறை என்ன பண்ணுவார், ஆஸ்மால பீடிக்கப்பட்டார். மகள் சபதியை வாடான்னு கூப்பிடாரு. இந்த அத்தியாயம் நீங்கள் ஃபுல்லாக படித்து பாருங்கள். வந்துடா, வந்து மூன்று நாள் என் உடலிலிருந்து என் ஆன்மா வெளியே போய் சுத்தப்படுத்த போது என் உடம்பை நீ பார்த்துக்கோ, மூன்று நாள் கழித்து நான் வரலனா அந்த இடத்துல ஒரு இடத்த காட்டுவார். அந்த இடத்துல என்னை புதைச்சி மூணு கொடியை நட்டுடுவார். போவார். பத்து மணிக்கு நைட்டு பத்து மணிக்கு படுப்பார்.
அவ்வளோதான், தூங்கிடுவார். தூங்கின மாதிரியே இருப்பார். மகள் சபதி பக்கத்தில் உட்காந்துன்னே இருப்பார். அடுத்த நாள் எல்லாரும் பாபாவை பார்க்க வருவாங்க. வந்து பாபா படுத்த படுக்கையாக இருப்பார், மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கும், கை தொட்டு பார்ப்பாங்க, நாடி இருக்காது, ஹார்ட் துடிக்காது, எதுவுமே இருக்காது, மூச்சு வாங்கினா வயிறு ஏறி இறங்கும், எந்த ஒரு சிம்டம்ஸும் இருக்காது. ஒரு மனிதன் இறந்து போனான்னா எப்படி இருப்பார்? அவர் இறந்து போன சிம்டம்ஸ் எல்லாமே அவருக்கு இருக்கும். அந்த ஊரில் இருக்கிற அந்த சொல்லுவாங்க நாட்டு வைத்தியர் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா கண்டு அவர் வந்து கை பாபா இறந்துட்டாருன்னொன்னே அங்கே இருக்கிற மக்கள்லாம் நீங்கள் புதைச்சிடலாம், பாபா எங்கேயா சுட்டி காமிச்சிடலாம், எங்கேயோ புதைக்கலான்னு. ஆனால் மகள் சபதி விடவே மாட்டார். மகள் சபதி இல்லை, பாபா மூன்று நாள் கழித்து வரேன்னு இருக்கிறார், அது வரைக்கும் பாதுகாக்க சொன்னார், அதுக்கப்புறமா தான் போனால் தான் விட மாட்டான்னு சொல்லி அவர் உடம்பு தலையெடுத்து தன் மடியில் வச்சுப்பார், யாருக்கும் விட்டு கிட்ட சேர்க்க மாட்டார். மூன்று நாள் பாபா கூடயே இருப்பார். மூன்றாவது நாள் அதிகாலையில் மூணு மணிக்கு மூச்சு விடுவார், கை அசையும், கால் அசையும், வயிறு அசையும், தூங்கி எழுந்த மாதிரி எழுந்து உட்காருவார். உண்மையிலே அங்கே இருந்தவங்க எல்லாருமே பெரிய ஆச்சரியமாயிடும், ஒரு இறந்து போன மனிதன் எப்படி வர முடியும்? நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் வாயை மூ வாயை மூக்கை மூடி பாருங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நம்ம உயிர் தாங்காது. நம்ம அதுவே பண்ணால் நம்ம ப அவ்வளோதான், நம்ம உயிர் போயிடும். மூன்று நாள் அசைவற்று மூச்சற்று இதய துடிப்பு இல்லாமல் நாடி துடிப்பு இல்லாமல் ஒரு மனிதன் படுத்திருந்து மூன்றாவது நாள் கரெக்டாக சொன்ன மாதிரி வந்து எழுந்து தன் உடம்பையும் சரி தன் ஆன்மாவையும் சுத்தப்படுத்தி கொண்டு இந்த கலியுகத்தில் உயிரோடு வந்த மிகப்பெரிய மகான் நம்மளுடைய சத்குரு பாபா. எனவே தான் இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள்கள் அவர் பின்னாடி வந்துன்னே இருக்காங்க சார். கோடிக்கணக்கான மக்கள்கள் பாபாவை கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. பாபாவை தன்னுடைய குல தெய்வமாக தன்னுடைய தெய்வமாக ஏற்றுக்கொண்டு இன்றளவும் வந்துன்னு இருக்கிறாங்க. சத்குருவுக்கெல்லாம் சத்குருன்னு சொன்ன காரணம் இதுதான். அவர் எப்படி தொழுநோயாளியை வச்சு குணப்படுத்தினார், பாபா கூடயே தொழுநோயாளியை வச்சு குணப்படுத்தினார். கண்ணு குடிக்கப்பட்டு கண்ணை சரி பண்ணார். இயேசுநாதர் என்னென்ன பண்ணாரோ அதே போல தன்னுடைய வாழ்நாளில் பல அற்புதங்களை பாபா செய்திருக்கிறார். எனவே தான் பாபாவும் இயேசுநாதரும் ஓரளவுக்கு ஒன்றா தான் இருப்பாங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட எல்லா கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் இதுதான். ஒரு கிறிஸ்தவ நண்பர் வந்து என்னை பாபாவை கிண்டலாக பேசினார். பாபா ஒரு சாதாரண மனுஷன் தானே, எப்படி நீங்கள் எங்கள் கூட இணைச்சி பேசுகிறீங்க, இயேசு அவருக்கு ஒரு படிக்கு மேலேன்னாரு. நான் அவருக்கு இந்த விளக்கெல்லாம் எடுத்து சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவரும் புரிஞ்சுக்கினார், ஓஹோ உண்மைதான் சொல்லி அதுக்கப்புறமா அப்படி பேசுவதை விட்டு விட்டார். எனவே பாபா சத்குருவுக்கெல்லாம் சத்குரு, கலியுகத்தில் கண்ட மிகப்பெரிய சத்குரு. அவரை நீங்கள் அவர் பாதத்தை இருக்க பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய அந்த கலியுக பயணம், உங்கள் வாழ்க்கை பயணம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மன அமைதியாக இருக்கும், எளிமையாக இருக்கும் கடந்து போவதற்கு. நம்ம மேலே போய் சொர்க்கத்தை பார்க்க வேண்டாம், பரலோகத்தில் போய் சொர்க்கத்தை பார்க்க வேண்டாம். நாம் வாழும் காலத்திலே அந்த சந்தோஷத்தை அனுபவித்து பாபா நமக்கு அதுக்கான வாய்ப்பை கொடுப்பார் சாய்ராம். எனவே அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க மீண்டும் ஒரு முறை இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். பாபாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்று தான். அவர்கள் எல்லோரும் இந்த கலியுகத்துக்கு வந்து மனிதர்களை சுத்தப்படுத்துறது, தன் கர்மாக்களை பிச்சை வாங்கி பிச்சை தன்னுடைய கர்மா மனிதனுடைய கர்மாக்களை பிச்சைகளாக எடுத்துக்கொண்டு அவர்களை சுத்தப்படுத்தியவர்கள். எனவே எல்லோரும் எல்லா மதத்தினரும் வணங்கக்கூடிய மிகப்பெரிய சத்குரு நமக்கு கிடச்சிருக்கிறாரு. அவருடைய பாதத்தை இருக்க பிடிச்சு கொள்ளுங்க சாய்ராம். ஓம் சாய்ராம்.